ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையான அப்டேட்டுங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வீரா வந்து இன்னும் வந்து என்ன பண்ண போகிறாங்க, வீராவோட வாழ்க்கையே வந்து அழிய போகுது ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ரத்னா வந்து செம்மையாக கோவப்பட்டுட்ருக்காங்க அறிவழகை மேலே. ஏன்னா வந்து அறிவழகன்ட்டு வந்து அந்த டீச்சரை ரொம்பவே வந்து வலிஞ்சு வலிஞ்சு பேசுகிறாங்க. அந்த டீச்சருக்கும் அந்த மேக்கப்பு சூப்பராக செட் ஆகுதுன்னு சொல்லலாம் அவங்களோட ஃபேஸுக்கு. ஒரு பக்கம் வந்து வைகுண்டம் வந்து ரொம்பவே உயிருக்கு வந்து ஆபத்தான நிலையில் இருப்பார். வைகுண்டத்தை வந்து சூடாமணியோட கனியோட உடம்புக்குள்ளே சூடாமணி போய் வந்து அவங்கள காப்பாற்றிடுவாங்க. இதை பார்த்தா சண்முகம் வந்து ரொம்பவே வேதனைப்படுவார். ரொம்பவே வேதனைப்பட்டு வந்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லி தெரியாமல் வந்து ரொம்பவே வேதனைப்பட்டு ரொம்பவே வந்து புலம்பிகிட்டு இருப்பாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வீரா வந்து இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு தெரியல, ஆனால் வந்து இதெல்லாம் வந்து அந்த ரவுடிகளை வந்து நான் ஒன்றும் இல்லாமல் பண்ணுறேன் பாருன்னு சொல்லி வீரா வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து இப்படிலாம் ஆக்கினதுக்கு வந்து யார் காரணம்னு சொல்லி நான் கூடிய சீக்கிரமே கண்டுபிடிப்பேனா அப்படின்னு ரொம்பவே பேசிகிட்டு இருப்பாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வைஜெயந்தியோட ஆட்டம் ஆரம்பமானதுன்னு சொல்ல வைஜெயந்தி வந்து சூப்பராக செம்மையாக வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. வைஜெயந்தி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இது மாதிரி வந்து எப்படிடா அவங்கள தப்பிக்க விட்டீங்க, அவரை வந்து தூக்கில் போட வேண்டியதானடா, எப்படா தப்பிக்க விட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வந்து என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா வந்து வைஜெயந்தி வந்து ரொம்பவே வந்து கவலைப்பட்டு பேசிட்டு கௌதம் கிட்ட ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா உண்மையும் வந்து வைஜெயந்தி சொல்லிடுவாங்க. அதாவது வந்து எல்லா உண்மையும் சொல்லாமல் இதுக்கு காரணம் நம்ம அப்பா சாவுக்கு காரணம் சண்முகம் தான். அந்த அந்த குடும்பத்தை வந்து வேரோடு அழிக்கணும், அந்த குடும்பம் வந்து இனிமேல் இருக்கவே கூடாது, அதில் வந்து ஒரு ஆள் கூட மிச்சம் பண்ண இருக்கக்கூடாது, அத்தனை பேர்த்தையும் வந்து சாகடிக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. கௌதம் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பார். இப்போ வந்து அம்மா நீங்கள் இதை பற்றி யோசிக்காதீங்கம்மா, இதை பற்றி விட்டுருங்கம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா, அந்த குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேம்மா, என்ன பண்ணுறது நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து வைஜெயந்திக்கு வந்து வைஜெயந்தி அந்த சைடு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு வந்து திதி கொடுக்குறாங்க. திதி கொடுக்குறது வந்து நடக்குது. ஆனால் வந்து திதி கொடுக்க விடாம போது அந்த பாட்டி என்ன செய்கிறாங்கன்னா, இல்லை உங்கள் அப்பாவுக்கு படையல் போட்டே ஆகணும், இன்றைக்கி படையல் போட்டே ஆகணும், இல்லைன்னா வந்து பெரிய பிரச்சனை ஆயிரும், பெரிய அவரோட ஆவி வந்து ஆத்மா வந்து அலைஞ்சிக்கிட்டே இருக்கும், திதி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து வைஜெயந்தி என்ன சொல்லுவாங்கன்னா, யாருக்கு வந்து யார் திதி கொடுக்குறது, யார் படையல் கொடுக்குறது, இவங்களோட வீட்டில் வந்து சண்முகத்தோட வீட்டில் யாருமே வந்து மீதி இருக்கக்கூடாது, அப்படி இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் வந்து திதி கொடுக்கணும், படையல் கொடுக்கணும், அப்படி இருந்தால் வந்து கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது, என்னோட வீட்டுக்கார் வந்து ஆவியாகவே அலையிட்டுன்னு சொல்லி ரொம்ப ஆக்ரோஷமாக சொல்லுவாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கௌதம் என்ன செய்வார்னா, இதெல்லாம் எப்படிம்மா நடந்துச்சு, என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க, கேட்பாங்க. ஆனால் வந்து சொல்லவே மாட்டாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வரக்கூடிய எபிசோட் வந்து வீரா வந்து கண்டிப்பாக வந்து வீராவுக்கு தான் வந்து வரப்போகுது பிரச்சனை ஒரு பக்கம். மறுபக்கம் வந்து பரணியை கொலை பண்ணுறதுக்காக வந்து வைஜெயந்தி அடுத்ததாக திட்டம் போட போகிறாங்க. இந்த வலையில் வந்து பரணி வந்து மாட்டிக்க போகிறாங்க. இன்னும் ஹாஸ்பிட்டலில் வந்து பேஷண்ட்டுக்கு வந்து நோய் ஏற்படுறது இது மாதிரி வந்து இன்ஜெக்ஷன் போல் ஏதாவது வந்து மாற்றி வைக்க போகிறாங்க. பரணியோட வாழ்க்கையை வந்து ஸ்பாயில் அப் பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.